மதிய நேரமே ஹசரத் வந்துருங்க, வந்து ஓய்வெடுத்து உணவு அருந்தி கொண்டு ஓய்வு எடுத்துக் கொள்ளலாம் என்பதாக நான் கூறினேன். ஹசரத் சொன்னாங்க, எனக்கு தொடர்ந்து சஃபரு, அடுத்து அந்த நேரத்தில் பாடம் இருக்குது, அதெல்லாம் முடிச்சுட்டு தான் நான் என்னால் வர முடியும் அப்படின்னு சொன்னாங்க. தொடர்ச்சியாக பல வேலைகளை ஈடுபட்டு கொண்டிருக்கிற ஹசரத் அவர்கள் அவருடைய உடல் ஆஃபியத்தை எல்லாம் தந்தல்வானாக. இப்பொழுது சனது வழங்கக்கூடிய நிகழ்வு நடைபெறுகிறது. சனது வழங்கி ஹசரத் பிறந்தை அவர்கள் ஒரு ஆசிரியரை செய்து துவா செய்வார்கள் இன்ஷா அல்லாஹ். இங்கே எந்த ஆண்களை அழைக்கப்படுகிறதோ அதே நேரத்தில் பெண்கள் அங்குள்ள பெண்களுக்கு அதனுடைய பரிசளிப்பு கொடுக்குமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறது. பட்டம் பெறும் மாணவிகளுடைய ஆண்களுக்கு இங்கு பெயர் அழைத்து கொடுக்கப்படும். அதே நேரத்தில் அங்குள்ள பெண்களுக்கு அந்த பரிசை கொடுக்குமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறது.
மைக்கில் பேர் வாசிச்சா.
மௌலானா மௌலவி அல் ஹாஃபில் அபுல் ஹசன் தாவூதி ஹசரத் அவர்கள் தங்களுடைய துணைவியாருக்காக வேண்டி பட்டம் வாங்கி கொடுக்கிறார். நாரை தக்பீர், நாரை தக்பீர். அடுத்தபடியாக இப்ராஹிம் ஹசனி, மௌலானா மௌலவி இப்ராஹிம் ஹசனி ஹசரத் அவர்கள் தங்களுடைய துணைவியார் சார்பாக பட்டம் வாங்கிக் கொள்கிறார்கள். நாரை தக்பீர். அடுத்ததாக ஷேக் ஃபரீத் பாய் அவர்கள், ஜியாவுதீன் ஷேக் ஃபரீத் பாய் அவர்கள் தங்களுடைய துணைவியாரின் சார்பாக சனதை பெறுகின்றார்கள். அடுத்தபடியாக ஷாகுல் தன்னுடைய தங்கிக்காக வேண்டி அதை சனதை வாங்கிக் கொள்கின்றார்கள். மௌலானா மௌலவி தஷ்ரீக் அலி இர்ஷாதி ஹசரத் அவர்கள் தங்களுடைய துணைவியாருக்காக வாங்கிக் கொள்கின்றார்கள். ஜாக்கிர் ஹுசைன் தங்களுடைய மகளாருக்காக வேண்டி வாங்கிக் கொள்கின்றார்கள். ஜியாவுத்தீன் தங்களுடைய துணைவியாருக்காக வேண்டி அதை சன்னதை வாங்கிக் கொள்கின்றார்கள். நான் வாங்கிறேன்.
நமது பள்ளியினுடைய இமாம் அப்துல்லா ஹசரத் அவர்கள் தன்னுடைய துணைவருக்காக வாங்கிக் கொள்வார்.
அஸ்ஸலாமு அலைக்கும். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹி வகஃபா வஸலாமுன் அலா இபாதிஹி அல்லதீன இஸ்தஃபா, அம்மா பஅது. ஃபஅஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். வகுல் ரப்பி ஸித்னி இல்மா. கால நபியு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், இன்னமல் அமாலு பின்னியாத் வ இன்னமா லிக்குல்லி இம்ரிஇம் மா நவா, அவு கமா கால அலைஹி ஸலாத்து வஸலாம். கண்ணியம் நிறைந்த இம்மகத்தான மஜ்லிஸின் தகுதிமிக்க தலைவர் அவர்களே, எனக்கு முன்னால் மிக சிறப்பான தேவையான பல விஷயங்களை சொல்லி அமர்ந்திருக்கக்கூடிய உலமா பெருமக்களே, அல்லாஹ்வுடைய பெரிய கிருபை, நாம் ஒரு மகத்தான மஜ்லிஸிலே அமர்ந்திருக்கின்றோம். இன்றைக்கு நமக்கு முன்னால் 8 மாணவிகள் மார்க்கத்துடைய அறிவு ஞானத்தை பெற்று சனதை பெற்றிருக்கின்றார்கள். அதிலும் குறிப்பாக உலமாக்களுடைய மனைவிமார்கள். உலகத்திலே எத்தனையோ பட்டங்கள் வழங்கப்படுகிறது. அந்த பட்டங்களெல்லாம் உலகத்தோடு முடிந்து போகக்கூடிய பட்டம். ஆனால் இங்கே வழங்கப்பட்ட இந்த பட்டம் இந்த உலகத்திலேயும் பயன் தரக்கூடியது. இந்த உலகத்தை விட்டு சென்று மறு உலகத்திலேயும் நம்மை கொண்டு போய் சுவர்க்கம் வரை கொண்டு சேர்க்கக்கூடிய ஒரு மகத்தான பட்டமாக இருக்கிறது. எனவேதான் இந்த பட்டத்திற்கு அரபியிலே சனத் என்று சொல்லப்படுகிறது. இது நம்மை இந்த உலகத்திற்கும் நமக்கு மிகப்பெரிய பாக்கியம் நிறைந்த ஒரு சனதாக இருக்கிறது. மறுமையிலே அல்லாஹ்வுடைய பொருத்தத்தை தேடித்தரக்கூடிய ஒன்றாக இருக்கிறது.
இன்று உலகத்திலே எத்தனையோ நியாமத்துகளை அல்லாஹ் வழங்கியிருக்கின்றான். மனிதன் காலையிலிருந்து இரவு வரை, இரவிலிருந்து காலை வரை எத்தனையோ விஷயங்களை தேடிக்கொண்டே இருக்கிறான். தேடப்படக்கூடிய எத்தனையோ பொருள்கள் இருக்கிறது. அதிலையும் குறிப்பாக அல்லாமா ஃபஹ்ருதீன் ராசி ரஹ்மத்துல்லாஹி சொல்வார்கள், மூன்று விஷயங்கள் அதிகமாக உலகத்திலே தேடப்படுகிறது. ஒன்று பொருளாதாரம், இரண்டாவதாக பதவி, மூன்றாவதாக கல்வி. இதிலேயும் அதிகமாக அக்ஸருல் மத்தாலிப் பொருளாதாரத்தை தேடப்படுகிறது. எவ்வளோ தேடப்படுகிறது? அருள்மறையாம் திருமறையே சொல்லி காட்டுகிறது, அல்ஹாக்கு முத்த காசுரு ஹத்தா ஜுருத்துமுல் மக்காபிர். மனிதன் கபூர் வரை சேரக்கூடிய அளவுக்கு அவன் வாழக்கூடிய காலகட்டத்தில் இன்னும் பொருளாதாரத்தை அதிகப்படுத்த வேண்டும், அதிகப்படுத்த வேண்டும் என்று தேடிக்கொண்டே இருக்கிறான். அழிந்து போகக்கூடிய அந்த பொருளாதாரம் அதை மனிதன் கபூர் வரை தேடிக்கொண்டே இருக்கிறான். ஆனால் அப்படிப்பட்ட அந்த பொருளாதாரத்தை விட அது அக்சருல் மத்தாலிபா இருக்கலாம், அதே போன்று பதவி அது அக்சருல் மத்தாலிபா இருக்கலாம். ஆனால் அஃதுல் மத்தாலிபாக திகழக்கூடியது கல்வி. என்னதான் குர்ஆன் ஷரீஃபில் அல்லாஹு தஆலா பல இடங்களில் கல்வியை பற்றி சொல்லி காட்டுகிறான். குறிப்பாக ஒரு 3 இடங்கள், தாலூத் ஜாலூத்தை பற்றி சூரா பக்ராவில் அல்லாஹ் சொல்லி காட்டும் பொழுது அந்த தாலூத்தை தங்களுக்கு அமீராக அரசராக ஆக்கப்பட்ட அந்த சமயத்தில் அந்த மக்கள் சொன்னார்கள், வலம் யூத்த சாத்தமினல் மால், அவர்களுக்கு பொருளாதாரம் வழங்கப்படாத இந்த நிலையில் வனஹனு அஹக்கு பில் முல்க், நாங்கள் அதற்கு தகுதியாக இருக்கிறோம் எல்லா வகையிலையும். அப்படி இருக்க அவருக்கு போய் இந்த உயர்ந்த அந்தஸ்தை கொடுப்பதற்கு என்ன தகுதி இருக்கிறது என்று கேட்டார்கள். அப்பொழுது அங்கே சொல்லப்பட்டது, வஸாதஹு ஃபில் இல்மி வல் ஜிஸ்ம், அல்லாஹு தாலா அவர்கள் வழங்கிய மிகப்பெரிய அருள் இல்மாக இருக்கிறது, கல்வியாக இருக்கிறது. கல்விதான் பொருளாதாரத்தை விட, கல்விதான் பதவிகளை விட மிக மிக உயர்ந்ததாக இருக்கிறது என்று அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான். அந்த கல்வி வரும்பொழுது தானாக பொருளாதாரம் வந்துவிடும், அந்த கல்வி கிடைக்கும் பொழுது தானாக பதவி வந்துவிடும். எனவே கல்வியின் மீது தான் எல்லாம் மௌக்கூஃபாக இருக்கிறது, கல்விதான் மிக முக்கியம் என்பதை அல்லாஹு தாலா அந்த திருவசனத்திலே சொல்லி காட்டுகிறான். இரண்டாவதாக அது சுலைமான் அலி ஸலாத்து வஸலாம் அது பில்கீஸ் அவருடைய சம்பவத்தை பற்றி நீண்ட நெடிய சம்பவம். அங்கே சூரியன் நம்மள அல்லாஹு தாலா சொல்லி காட்டும் பொழுது அந்த பில்கீஸ் தன்னுடைய படை பட்டாளத்தோட அதற்கு சுலைமான் அலி ஸலாத்துல வரும் பொழுது அங்கேயும் பொருளாதாரத்தை கொடுத்து இவரை கவிழ்த்து விடலாம் என்று தான் நினைத்தார்கள்.
அப்பொழுதும் அடுத்து சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் சொன்னார்கள், அத் முத்துன்னி பி மாலின் ஃபமா ஆத்தானி அல்லாஹு ஹைரும் இம்மா ஆத்தாக்கும் வல் அந்தும் பி ஹதியத்துக்கும் தஃப்ரஹூன். இர்ஜி இலைஹிம், ஏதோ நீங்கள் கொண்டு வந்த இந்த பொருளாதாரத்தை கொடுத்து என்னை ஏமாற்றி விடலாம், கவிழ்த்து விடலாம் நினைக்கின்றீர்களா? உங்களுடைய பொருளாதாரத்தை கூட நீங்களே மகிழ்ச்சி அடைந்து கொள்ளுங்கள். இர்ஜி இலைஹிம், அதை கொண்டு போங்க, கொண்டு போங்க, என்னத்து தேவையில்லை. எனக்கு அல்லாஹ்வால் வழங்கப்பட்ட இந்த இல்மு ஞானம் இருக்கிறதே, கல்வி இருக்கிறதே, அது மிக சிறந்தது, அது எனக்கு போதுமானது என்று அதில் சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் சொன்னதை குர்ஆன் சொல்லி காட்டுகிறது. கல்விக்கு அல்லாஹ்விடத்தில் எவ்வளோ பெரிய மகத்துவம் முக்கியத்துவம் என்பதை அங்கே அல்லாஹு தஆலா சொல்லி காட்டுகிறான். அதே போன்றுதான் காரூனுக்கு அல்லாஹு தஆலா மிகப்பெரிய ஹசானாவை கொடுத்திருந்தான். நீண்ட சரித்திரம், நாமெல்லாம் சரித்திரம் தெரிந்தவர்கள் தான். அந்த காரூன் தன்னுடைய படை பட்டாளத்தோடு சென்று கொண்டிருக்கூடிய சமயத்தில் அங்கே ஒரு கூட்டம் சொன்னார்கள், யா லைத்தலனா மிஸ்லம் மா ஊத்திய காரூன், இந்த காரூனுக்கு வழங்கப்பட்டதே போல் நமக்கும் கொடுக்கப்பட்டிருந்தால் எவ்வளோ நன்றாக இருக்கும் என்று சொல்லும் பொழுது, காலல்லதீன ஊத்துல் இல்ம, அறிவுடையவர்கள் சொன்னார்கள், இல்முடையவர்கள் சொன்னார்கள், இந்த காரூனுடைய ஹசானா என்ன, இதனுடைய இந்த பொருளாதாரம் என்ன, நமக்கு கொடுக்கப்பட்ட இல்மு இருக்கிறதே அது இதைவிட சிறந்தது என்று அங்கே சொல்லி காட்டியதாக குர்ஆன் கூறுகிறது. இந்த வகையிலே பார்க்கும் பொழுது இல்முதான் மனிதனை மிகப்பெரிய உயர்ந்த அந்தஸ்து கொண்டு போகக்கூடியதாக இருக்கிறது. மனிதன் அல்லும் பகலும் தேடிக்கொண்டிருக்கக்கூடிய இந்த பொருளாதாரமாக இருக்கட்டும், இந்த பதவியாக இருக்கட்டும், இதெல்லாம் உலகத்தோடு முடிந்து போகக்கூடிய ஒன்று. ஆனால் அழியாத ஒன்று தான் இல்மு. அப்படிப்பட்ட மகத்தான இல்மை தான் இந்த மதரசா ரசூலியாலே போதிக்கப்பட்டு இன்றைக்கு 8 மாணவிகளுக்கு இந்த சமுதாயத்துக்கு சேவை செய்வதற்காண்டி சனது வழங்கப்பட்டிருக்கிறது. அல்லாஹு தாலா இந்த 8 மாணவிகளுடைய அந்த இல்முலை பர்க்கச் செய்வானாக. அவர்கள் ஒவ்வொருவர் மூலமாக மிகப்பெரிய மதரசா உருவாகி பல்லாயிரக்கணக்கான ஹாஃபில்லாக்கள், ஆலிமாக்கள், காரிகள், உலகத்திற்கு வழிகாட்டக்கூடிய ஹாதிகள், முகத்ததிகள் இந்த உலகத்திற்கு உருவாகி இந்த உலகம் சீர்பெற இம்மாணவிகளை அல்லாஹு தாலா கபூல் செய்து, அவருடைய குடும்பத்தார்களை கபூல் செய்து, அவர்கள் மூலமாக பல மதரசாக்கள் உருவாவதற்கு அல்லாஹ் கபூல் செய்வானாக என்று இந்த நல்ல நேரத்தில் உங்களோடு சேர்ந்து நானும் துவா செய்து வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன்.
பாபு பாய் இருக்கார், பாபு பாய் இருக்கார் வெங்கலம்
வாஹிரு தாவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
ஹஜ்ரத் அவர்கள் துஆ செய்வார்கள்.
بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين حمدا يوافي نعمه ويكافي مزيدا واعف عنا يا كريم يا رحيم يا الله. اللهم صل على رسولك سيدنا وسندنا وشفينا ونبينا مولانا محمد وبارك وسلم عليه. اللهم يا أول الأولين ويا آخر الآخرين ويا ذا القوة المتين ويا راحم المساكين ويا أرحم الراحمين يا حي يا قيوم برحمتك نستغيث. اللهم لا سهل إلا ما جعلته سهلا وأنت تجعل الحزن سهلا إذا شئت. لا إله إلا الله الحليم الكريم. سبحان الله رب العرش العظيم. الحمد لله رب العالمين. نسألك موجبات رحمتك وعزائم مغفرتك والغنيمة من كل بر والسلامة من كل إثم. لا تدع لنا ذنبا إلا غفرته ولا هما إلا فرجته ولا دينا إلا أديته ولا مرضا إلا شفيته ولا حاجة هي لك رضا إلا قضيتها ويسرتها يا أرحم الراحمين. யா அல்லாஹ், எங்கள் அனைவருடைய பாவங்களை மன்னித்தருள்வாயாக, எங்கள் பெற்றோருடைய பாவங்களை மன்னித்தருள்வாயாக, மனைவி மக்களுடைய பாவங்களை மன்னித்தருள்வாயாக, சகோதர சகோதரிய பாவங்களை மன்னித்தருள்வாயாக, உற்றார் உறவினுடைய பாவங்களை மன்னித்தருள்வாயாக, இந்த மஜ்லிஸிலே அமர்ந்திருக்கக்கூடிய அனைவருடைய பாவங்களை மன்னித்தருள்வாயாக, இந்த ஊர்வாசிகள் இந்த மஹல்லாவாசிகளுடைய பாவங்களை மன்னித்தருள்வாயாக, உலகத்தில் வாழக்கூடிய அனைத்து முஸ்லீம்களுடைய பாவங்களையும் மன்னித்தருள்வாயாக. யா அல்லாஹ், எங்களுடைய பாவங்கள் அனைத்தையும் மன்னித்து எங்களை இன்று பிறந்த பாலகரை போன்று ஆக்கி வைப்பாயாக. பரிபூர்ணமான ஈமானை தருவாயாக, பரிபூர்ணமான யக்கீனை தருவாயாக, ஈமானோட வாழ்ந்து ஈமானோட மரணிக்க தௌஃபீக் செய்வாயாக. வாழும் காலமெல்லாம் ஐந்து நேர தொழுகை இமாம் ஜமாத்துடன் தக்பீர் தஹரீமாவுடன் முதல் சஃபுல தொழக்கூடிய பாக்கியை தருவாயாக. உன்னை பார்ப்பதை போன்று தொழ தௌஃபீக் செய்வாயாக. நீ பார்க்கிறாய் என்று எண்ணத்தோட தொழ தௌஃபீக் செய்வாயாக. உள்ளச்சத்தோட தொழ தௌஃபீக் செய்வாயாக. பொடுபோக்கா தொழுது பாதுகாப்பாயாக. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எப்படி தொழுது காட்டினாங்களோ அப்படி தொழ தௌஃபீக் செய்வாயாக. வாழ்க்கையில் என்ன தேவைகள் ஏற்பட்டால் அந்த தொழுது தேவைகளை கேட்டு பெறக்கூடிய ஆக்கி வைப்பாயாக. நாஃபியான இல்மை தருவாயாக. சாலிஹான அமல்ச்சியை தௌஃபீக் செய்வாயாக. குர்ஆன் ஹதீஸுடைய ஞானத்தை தருவாயாக. மார்க்கத்துடைய அறிவு ஞானத்தை தருவாயாக. திக்ருள்ள வாழ்க்கை நசீபாக்கி வைப்பாயாக. உன்னை மறந்து வாழக்கூடிய வாழ்க்கையோடு பாதுகாப்பாயாக. உன்னுடைய ஞாபகத்தோடு எங்கள் வாழ்க்கைகளை தௌஃபீக் செய்வாயாக. உயர்ந்த குணத்தை தருவாயாக. உயர்ந்த பண்புகளை தருவாயாக. விட்டு கொடுக்கும் மனப்பான்மை தருவாயாக. சகோதரத்தை தருவாயாக. வேற்றுமை விட்டு பாதுகாப்பாயாக. அகங்காரம் மாணவத்தோடு பாதுகாப்பாயாக. பணிவை தருவாயாக. எல்லோருடைய ஹக்கை நிறைவேற்ற தௌஃபீக் செய்வாயாக. கணவன் மனைவியுடைய ஹக்கை நிறைவேற்ற தௌஃபீக் செய்வாயாக. மனைவி கணவனுடைய ஹக்கை நிறைவேற்ற தௌஃபீக் செய்வாயாக. பெற்றோர்கள் குழந்தைகளுடைய ஹக்கை நிறைவேற்ற தௌஃபீக் செய்வாயாக. குழந்தைகள் பெற்றோர்களுடைய ஹக்கை நிறைவேற்ற தௌஃபீக் செய்வாயாக. சகோதரர்கள் சகோதரி ஹக்கை நிறைவேற்ற தௌஃபீக் செய்வாயாக. சகோதரிகள் சகோதரி ஹக்கை நிறைவேற்ற தௌஃபீக் செய்வாயாக. பெரியோர்களுக்கு கண்ணியம் செய்யும் பாக்கிய தருவாயாக. உலமாக்களை மதிக்கக்கூடியவர்களாக்கி வைப்பாயாக.
யா அல்லாஹ் சிறியவர்கள் மீது அன்பு காட்டக்கூடிய ஆக்கி வைப்பாயாக. எல்லா மக்களுடைய ஹக்கை நிறைவேற்ற தௌஃபீக் செய்வாயாக. அடுத்தவருடைய ஹக்கை அபகரிப்பவரும் பாதுகாப்பாயாக. யா அல்லாஹ் எங்களுக்கு உயர்ந்த பண்புகளை தருவாயாக. பெருமானார் ஸல்லல்லாஹு எப்படி வாழ வேண்டும் சொன்னார்களோ, வாழ்ந்து காட்டினார்களோ, அப்படி உயர்ந்த குணத்தை தருவாயாக. யா அல்லாஹ் எங்களுடைய எல்லா அமால்களையும் இஹ்லாஸ் நசீபாக்கி வைப்பாயாக. பேருக்காக வேண்டி புகழுக்காக வேண்டி செய்யணும் பாதுகாப்பாயாக. உன்னுடைய பொருத்தத்தை தேடி எல்லா காரியங்களையும் செய்ய தௌஃபீக் செய்வாயாக. உலகமெங்கும் ஹிதாயத்துடைய காற்று வீச எங்களை காரணஸ்தலாக்கி வைப்பாயாக. யா அல்லாஹ் எங்களை கபூல் செய்வாயாக. இந்த மதரசாவை கபூல் செய்வாயாக. இந்த மஸ்ஜிதை கபூல் செய்வாயாக. இதனுடைய நிர்வாகிகளை கபூல் செய்வாயாக. இந்த மதரசாவுடைய மாணவ மாணவிகளை கபூல் செய்வாயாக. ஆசிரியர் ஆசிரியர்களை கபூல் செய்வாயாக. இதற்காண்டி யாரெல்லாம் உடலாலோ பொருளாலோ துவாவாலோ உதவி செய்கின்றார்களோ அத்துணை பேரையும் கபூல் செய்வாயாக. யா அல்லாஹ் இங்கே பட்டம் பெற்று வெளியாகக்கூடிய ஒருவர்களையும் கபூல் செய்வாயாக. சமுதாயத்துக்கு சேவை செய்யக்குள்ளாக்கி வைப்பாயாக. ஒவ்வொரு மூலமாக பெரிய பெரிய மதரசாக்கள் உருவாக தௌஃபீக் செய்வாயாக. யா அல்லாஹ் அந்த மதரசா நாளொரு மேனையும் பொழுது அனுபவம் வளர்ச்சியடை தௌஃபீக் செய்வாயாக. இஹ்லாஸோட இஸ்திகாமத்தோடு நடக்க தௌஃபீக் செய்வாயாக. பல்லாண்டு காலம் சீரும் சிறப்பாக நடக்க தௌஃபீக் செய்வாயாக. யா அல்லாஹ் யா ரஹமர் ராஹிமீனே, இதே போன்று ஒவ்வொரு மசீதுகளையும் இது போன்ற மதரசாக்கள் நடக்க தௌஃபீக் செய்வாயாக. எல்லா மதரசாக்களையும் பாதுகாப்பாயாக. நிஸ்வான் மதரசாக்களை பாதுகாப்பாயாக. எல்லா மசீதிகளையும் பாதுகாப்பாயாக. எல்லா மர்க்கஸ்களையும் பாதுகாப்பாயாக. எல்லா மக்தபுகளையும் பாதுகாப்பாயாக. எல்லா ஹான்காக்களையும் பாதுகாப்பாயாக. தீனுடைய எல்லா இஸ்தாபங்களையும் பாதுகாப்பாயாக. ஸ்கூல்களை பாதுகாப்பாயாக. காலேஜுகளை பாதுகாப்பாயாக. எல்லா யூனிவர்சிட்டிகளை பாதுகாப்பாயாக. எல்லா மாணவ மாணவிகளை பாதுகாப்பாயாக. ஆசிரியர் ஆசிரியர்களை பாதுகாப்பாயாக. நிர்வாக பெருமக்களை பாதுகாப்பாயாக. இந்த சமுதாயத்தை பாதுகாப்பாயாக. யாரெல்லாம் இஸ்லாத்தை முஸ்லிம்களை அழிப்பதற்காண்டி யாரெல்லாம் திட்டங்கள் தீட்டுகின்றார்களோ திட்டங்களை ஃபெயிலியர் ஆக்கி வைப்பாயாக. அவர்களுக்கு இஸ்லாத்தை பற்றி புரிய வைப்பாயாக. எங்களுக்கு ஆட்சி செய்யக்கூடிய ஆட்சியாளர்களுக்கும் ஈமானுடைய பாக்கியத்தை கொடுப்பாயாக. ஹிதாயத்தை கொடுப்பாயாக. உமரே ஃபாரூக் ரலியல்லாஹு அன்ஹுக்கு ஹிதாயத்தை கொடுத்து ஈமானை கொடுத்து இந்த இஸ்லாத்திற்கு எப்படி வலுவை சேர்த்தாயோ அதே போன்று இவர்களுக்கும் ஈமானுடைய பாக்கியத்தை கொடுத்து இந்த இஸ்லாத்திற்கு வலுவை சேர்ப்பாயாக. உலகத்தில் எங்கெல்லாம் போர் நடைபெறுகிறதோ அந்த போரை நிறுத்தி வைப்பாயாக. சமாதானம் ஏற்படுத்த தௌஃபீக் செய்வாயாக. குறிப்பாக காசா மக்களை பாதுகாப்பாயாக. பலஸ்தீன் மக்களை பாதுகாப்பாயாக. அவர்களுக்கு வெற்றி கொடுப்பாயாக. யா அல்லாஹ் யா ரஹமர் ராஹிமீனே, எல்லா மனித சமுதாயத்தையும் உன்னுடைய பாதுகாப்பை கொண்டு பாதுகாப்பாயாக. எல்லோரும் ஒற்றுமையாக வாழ தௌஃபீக் செய்வாயாக. வேற்றுமையை விட்டும் பாதுகாப்பாயாக. அகங்காரம் ஆணவத்துடன் பாதுகாப்பாயாக. ஒரே தாயிலிருந்து தந்தையிலிருந்து பிறந்தவர்களாக வாழ தௌஃபீக் செய்வாயாக. யா அல்லாஹ் எங்களை விட்டும் யாரெல்லாம் சென்று விட்டார்களோ அவருடைய கபரை சுவர்க்கத்தின் பூஞ்சோலையாக்கி வைப்பாயாக. ஜன்னத்தில் ஃபிர்தௌஸை நசீபாக்கி வைப்பாயாக. மேலான அந்தஸ்தை கொடுப்பாயாக. இருக்கக்கூடிய அனைவர்களுக்கும் நீண்ட ஆயுளை தருவாயாக. நிறைந்த ஹைர் பரக்கத்தை தருவாயாக. பல்லாண்டு காலம் சீரும் சிறப்புமாக வாழ தௌஃபீக் செய்வாயாக. நோயற்ற வாழ்வை தருவாயாக. குறைவற்ற செல்வத்தை தருவாயாக. அந்த செல்வத்தை உனக்கு பொருத்தமான காரியங்களை செலவு செய்ய தௌஃபீக் செய்வாயாக. யா அல்லாஹ் உனக்கு பொருத்தமான காரியங்களை செலவு செய்ய தௌஃபீக் செய்வாயாக.
எங்களுடைய வியாபாரத்திலே, உத்தியோகத்திலே, தொழிலிலே பறக்கச் செய்வாயாக. எங்களுடைய ஆயுளிலே பறக்கச் செய்வாயாக. எல்லோருக்கும் ஹஜ்ஜு உம்ரா செய்யக்கூடிய பாக்கியம் தருவாயாக. ஜியாரத் செய்யக்கூடிய பாக்கியம் தருவாயாக. எங்களிருந்து யாரெல்லாம் கைதியாக இருக்கின்றார்களோ சீக்கிரமாக விடுதலையாக தௌஃபீக் செய்வாயாக. குற்றமற்றவர்கள் நிரூபிக்க தௌஃபீக் செய்வாயாக. இஸ்லாத்தின் மீது முஸ்லீம்கள் மீது சந்தேகமான பார்வையோடு பாதுகாப்பாயாக. சாந்தியும் சமாதானம் எங்கள் மூலமாக ஏற்பட தௌஃபீக் செய்வாயாக. யாரெல்லாம் எங்களுடைய எல்லா அமலையும் கபூல் செய்வாயாக. யாரெல்லாம் எங்களுடைய துஆவுக்காண்டி வேண்டினார்களோ அவருடைய ஹலாலான ஹாஜத்தை பூர்த்தியாக்கி வைப்பாயாக. எல்லோருடைய தேவைகளையும் எங்களை விட நீ அறிந்தவன் யா அல்லாஹ், எங்களுடைய தேவை நீயே பூர்த்தியாக்கி வைப்பாயாக. எங்களை யாரத்தையும் கையேந்த வைத்து விடாத யா அல்லாஹ், யாசகம் கேட்க வைத்து விடாத யா அல்லாஹ், சுவால் செய்ய வைத்து விடாத யா அல்லாஹ், முஹ்தாஜாக ஆக்கி விடாத யா அல்லாஹ், எங்களையும் கொடுக்கக்கூடியவர்களாக ஆக்கி வைப்பாயாக. யா அல்லாஹ், வாரி வழங்கக்கூடியவர்களாக ஆக்கி வைப்பாயாக. எல்லோருடைய தேவைகளையும் உணர்ந்து நாங்களும் உதவி செய்யக்கூடிய ஆக்கி வைப்பாயாக. யா அல்லாஹ், யா ரஹ்மான் ராஹிமீனே, இந்த மதரசாவுக்காண்டி யாரெல்லாம் எந்த வகையில் உதவி செய்கின்றார்களோ அந்தந்த வகையில் நீயும் கபூல் செய்வாயாக, நீயும் உதவி செய்வாயாக, அவருடைய தேவையை பூர்த்தி ஆக்கி வைப்பாயாக. யா அல்லாஹ், இது மிகப்பெரிய பல்கலைக்கழகமாக உருவாகி இதன் மூலமாக மிகப்பெரிய சாதனைகள் உருவாக தௌஃபீக் செய்வாயாக, சாதனையாளர்கள் உருவாக்கி வைப்பாயாக. யா அல்லாஹ், யா ரஹ்மான் ராஹிமீனே, அருமை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எந்த ஹைரை கேட்டார்களோ அந்த ஹைரை தருவாயாக. எந்த ஷர்ரை விட்டும் பாதுகாப்பு தேடினார்களோ அந்த ஷர்ரை விட்டும் பாதுகாப்பாயாக. இந்த நிகழ்வு நடைபெறுவதற்கான குறிப்பாக யாரெல்லாம் உதவி செய்தார்களோ அவர்களுக்கு மேலான உதவி செய்வாயாக. மிஸ்கினுடைய துவாவை உன்னுடைய விஷயத்தை ரஹமத்தை கொண்டு கபூல் செய்வாயாக. ரப்பனா தகப்பல் மின்னா மாக்கான சாலிஹா வ அஸ்லிஹ் லனா மாக்கான ஃபாசிதா. ரப்பனா ஆத்தினா ஃபித் துன்யா ஹஸனா வ ஃபில் ஆখিরাতি ஹஸனத்தன் வ கினா அஸாபன்னார். ரப்பனா اغفر லனா வர்ஹம்னா வலிவாலிதீனா வலிமஷாயிகினா வலிஅசாத்திதினா ولجيراننا ولمن أحب وأحسن إلينا ولمن أعانونا في ديننا ودنيانا ولمن أوصانا بالدعاء. وصلى الله تعالى وسلم وبارك على خير خلقه سيدنا محمد وآله وأصحابه أجمعين. سبحان ربك رب العزة عما يصفون وسلام على المرسلين والحمد لله رب العالمين. صلى الله على محمد صلى الله عليه وسلم. صلى الله على محمد صلى الله عليه وسلم. صلى الله على محمد يا رب صل عليه وسلم. السلام عليكم ورحمة الله وبركاته. سبحان الله بحمده سبحانك اللهم.